மதுரை சூர்யா நகரில் ஒரு பிளாட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னு வைங்களேன், எங்கே வாங்கலாம்? உள்ளே வாங்கினா தான் இப்போ உள்ள பிளாட்ஸ்லாம் இருக்குது. ஸோ நம்ம இப்போ நம்மளோட பிளாட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அழகுராஜா நகர்லேருந்து 300 அடி தூரத்தில், அதாவது மெயின் ரோட்லேருந்து 300 அடி தூரத்தில் நம்மளோட இடம் இங்கே இருக்குது. ஸோ அந்த இடம் நீங்கள் எவ்வளோக்கு நீங்கள் வாங்குவீங்க? 20 லட்சம் இல்லை, 15 லட்சம் இல்லை, 12 லட்சம் ரூபா சொல்லி அதுக்கும் கீழே நெகோஷியேட் பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்கோம். ஸோ இங்கே இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பிளாட்டை பாருங்கள். கீழே லே அவுட்டையும் போடுறேன் பாருங்கள். இந்த பிளாட்டு மொத்தம் 8 பிளாட் இருக்குது. ஒவ்வொரு பிளாட்டுமே மேற்கு பார்த்துருக்கு. இந்த இடத்த நீங்கள் பார்த்துட்டு இல்லை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கனாலோ, இந்த இடத்த நீங்கள் வாங்கணும், சூர்யா நகரில் இப்படி ஒரு பிளாட்டை வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலோ, கீழே தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆர் வாட்ஸ்அப் ஆர் டிஎம் பண்ணுங்கள். எங்கள் டீம் கண்டிப்பாக உங்களை ரீச் பண்ணுவாங்க.